யோபுடைய புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை நாம் வாசிப்போமே ஆனால்,
உம்மை பகைக்கிறவர்கள் வெட்கட்டு வெட்கத்தால் மூடப்படுவார்கள், துன்மார்க்கருடைய கூடாரம் அழிந்து போகும் என்றான்.
வேதம் சொல்லுது, யோபு புஸ்தகத்தில் எழுதி வச்சிருக்கிற காரியம் என்ன அப்படின்னா, யாவை விட்டுகிற விலகுகிற யாரும் நிம்மதியா வாழ முடியாது. அத்தனை பேர் வெட்கப்பட்டு போவான். அல்லேலூயா. ஏன்னா நான் எனக்கு முன்பாக நடந்த சம்பவத்தை நினைவு கூறுகிறேன். ஒரு நாள் கட்டுமரத்தில் மீன் பிடிப்பதற்காக ஒரு நாலு பேர் கடந்து போனார்கள். கடலிலே கடந்து போய் வலை வீசினார்கள். வலையில் மீன் ஒன்றும் கிடைக்கவில்லை. மீன் கிடைக்கவில்லையே என்று சொல்லி ஆதங்கத்தில் இருந்தபோது வலை முழுவதையும் தன்னுடைய படகில் இழுத்தெடுத்த பிறகு பார்த்தால் வலை முழுவதும் சேரும் சகதியுமாக இருக்கிறது என்று சொல்லப்படும். அவங்க மனசு என்ன பாடுபடும் கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஏன்னா காலையில் நைட்டு ஃபுல்லாக கடலில் இருந்தாங்க, காலையில் கரைக்கு வந்திருக்கிறாங்க. வந்தவங்களுக்கு அஞ்சு பைசா இல்லை. பைசா இல்லாத அந்த சந்தர்ப்பத்தில் வலையில் இவ்வளவு வேலை இருக்கிறபடியினால் அந்த கடற்கரையில் இருந்து வலையை அலசி கொண்டிருக்கிற போது ஒரு மாமனிதர் கடந்து வருகிறார். அவர் சொல்றாரு, நிறுத்து, வேலை தானே செஞ்சிட்டு இருக்க, நிறுத்து, இந்த படகை கொஞ்சம் கடலுக்கு உள்ளால தள்ளு. நல்லா புரியுங்க, யார் அப்படின்னு தெரியாமலே என்ன செய்யறாங்க அப்படின்னா படக ஆழத்தில் தள்ளுறாங்க. பெரியவருடைய பேச்சை அப்படியே கேட்குறாங்க. படகு ஆழத்தில் தள்ளுறாங்க. கரையில் நின்னவங்களுக்கு அவர் ஏதோ செஞ்சார், அதை விடுங்க. முடிஞ்ச பிறகு சொல்றாரு, உங்ககிட்ட இருக்கிற வலைய என் பேச்சை கேட்டு வலது பக்கத்தில் போடு. புரியுதா? இன்னைக்கு நீ யார் பேச்சை கேட்குற? கேட்டால் எனக்கு ஒன்றும் கிடைக்கலன்னு. எந்த தொழில் செஞ்சாலும் ஐயோ தொழில் நஷ்டம், தொழில் எனக்கு சரியாக வரல அப்படின்னு சொல்லுவேன். எங்கள் அப்பன் பேச்சை நீ கேட்டா எங்கள் அப்பன் உனக்கு தருவார். சும்மா இல்லை, நீ கேட்க மாட்ட. ஏன்னா உன்னுடைய நினப்பு என்ன அப்படின்னா, நாலு பேருக்கு கிடைச்சா எனக்கும் கிடைக்கும். அதெல்லாம் விசுவாசம். விசுவாசம் வித்தியாசமாக இருக்கணும். நாம தேவனை நம்புகிறவர்கள். தேவனை நம்புகிற நாம தேவனை விசுவாசிக்கணும். தேவனால எல்லாம் கிடைக்கும். ஒருவேளை ஒரு தீராத வியாதி இருக்குது, மருத்துவர்கள் கைவிட்டார்கள், நீ என்ன நினைக்கணும் அப்படின்னா, எனக்கு ஒரு பெரிய டாக்டர் இருக்கிறார். அவர் எப்படிப்பட்ட டாக்டர்? விஞ்ஞானம் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு மனுஷனை கிழிச்சு விலா எலும்பு அதுலேருந்து எடுத்து மறுபடியும் அதை தச்ச வச்சு அவனை என்ன செஞ்சிட்டாரு? மனுஷனை நடக்க வச்சுட்டாரு. ஆனா இந்த விலா எலும்பை எடுத்தவர் அந்த விலா எலும்பை ஒரு மனுஷியா உண்டு பண்ணிட்டாரு. அவர் எவ்வளவு பெரிய டாக்டர்! ஏன் இன்னைக்கு இருக்கிற மாதிரி ஊசி நூல் இல்லை, அன்னைக்கு அந்த கத்தி இல்லை, பிளைடு பிளைடு அது இல்லை பாடியை கிழிக்கிறதுக்கு. அந்த விஞ்ஞானம் இல்லாத அந்த உலகத்தில் என் தேவன் ஆணும் பெண்ணுமாக இருந்த ஒருவரை, ஏன் அப்படின்னா பைபிள் சொல்லுது, தேவன் தமது சாயலாகவும் தமது ரூபத்தின்படியும் மனுஷனை உண்டாக்கினார். அவனை ஆணாக உண்டாக்கினார் என்று சொல்லவில்லை, அவனை ஆணும் பெண்ணுமாக உண்டாக்கினார். அப்ப அவன் யாரு? இன்னைக்கு நிறைய பேர் பக்கத்துல எல்லாம் ஆம்பிள்ளையா பிறந்து ஆம்பிள்ளையா வளர்ந்தவன் மீச தாடி எடுத்துட்டு புடவை கட்டிட்டு ரோட்ல நடப்பான். அவனை பார்த்து என்ன சொல்லுவோம்? திருநங்கை போகுது. இப்ப சொல்லுங்க, ஆதாம் யாரு? இந்த ஆதாம ஆபரேஷன் பண்ணி ஒரு ஆண் மகனாக மாற்றினது என் தேவன். எவ்வளவு பெரிய டாக்டர்! அவரை நீ நம்ப மாட்ட. நாசியில் இருக்கிற சுவாசம் விட்டு போய் செத்து போற அவனை தான் நம்புவ. நம்ப வேண்டியது என் தேவனை. நம்பினா மட்டும் கிடைக்காது, நம்பிக்கைக்குரிய வாழ்க்கை வாழணும். ஹல்லேலூயா. நம்புறவன கொடுத்துருவாரா? அது என்ன தெரியுமா? அந்த பாவ அறிக்கை செஞ்ச மாதிரி, ஆண்டவரே என்னுடைய பாவத்தை எல்லாம் மன்னியும் ஆண்டவரே, களவு செஞ்ச, போய் பேசுற, கெட்ட வார்த்தை பேச, அதை செஞ்சேன், இதை செஞ்சேன், ஆணையை செஞ்சேன், பூனையை செஞ்சேன், எல்லாம் செஞ்சேன் ஆண்டவரே, என்னை மன்னியும் ஆண்டவரே. உடனே அப்பா இப்பதான் மனசுல ஒரு சமாதானம் வந்தது. என்ன, என் பாவத்தையெல்லாம் ஆண்டவர் மன்னிச்சிட்டார். அட அறிவு கெட்டவனே, ஒருத்தர்கிட்ட போய் ஒரு விஷயத்தை சொன்னா அவன் என்ன பதில் சொல்றான்னு கேட்கணுமா வேண்டாமா? நீ என்னைக்காவது கேட்டிருக்கிறியா? ஆண்டவரே என்னுடைய பாவத்தையெல்லாம் அறிக்கை செஞ்சேன், என் பாவத்தை மன்னிச்சீரா இல்லையா? என்னைக்கு உங்ககிட்ட பேசினாரு? இல்லை உங்க தாத்தாட்ட போய், அது ஊழியக்காரனா இருக்கட்டும், அது பிஷப்பா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், அவர்கிட்ட போய் என்னைக்கு தேவன் சொன்னார், நான் அவன் பாவத்தையெல்லாம் மன்னிச்சிட்டேப்பா, அவனை பரிசுத்த பரிசுத்தமாக்கி இருக்கிறேன், அவன் தேவ மனுஷன் ஆக்கிட்டான் அப்படின்னு என்னைக்கு சொன்னாரு? சொல்லலையே. ஆனா நீ நம்பிக்கிட்டு இருக்கிற என் பாவத்தையெல்லாம் நம்பிட்டோம். இல்லை, உன் பாவத்தை மன்னிக்கவே இல்லை.
என்னைக்கு எல்லாவற்றையும் மனம் திரும்பி விட்டு விடுகிறையோ அன்னைக்கு மன்னிக்க யோசிப்பார். மன்னிக்கல, மன்னிக்க யோசிப்பார். நம்ம வா வேத வசனத்துக்கு மாறாக சிந்திச்சிட்டு இருக்கிற வேலை தான் நம்ம வேலை. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. தேவனை ஏதோ ஒரு விஷயத்தில் பகைக்கிறோம். அது பாவ விஷயமாக இருந்தாலும் சரி, பரிசுத்த விஷயமாக இருந்தாலும் சரி, வேதத்தை பிரசங்கம் பண்ணுகிற விஷயமாக இருந்தாலும் சரி. இப்ப மூணாவது ஒரு காரியத்தை சொல்றார். எரேமியாவுடைய புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம்.
இஸ்ரவேலின் நம்பிக்கையாகிய யாவா, உம்மை விட்டு விலகுகிற யாவரும் வெட்கப்படுவார்கள்.
ஆ ஆ
அவர்கள் ஜீவனுள்ள தண்ணீரின் ஊற்றாகிய யாவை விட்டு விலகி போனபடியால் உம்மை விட்டு அகன்று போகிறவர்களின் பெயர் புழுதியில் எழுதப்படும்.
ஆமென். ஆ பிரைஸ் yeshua. கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் ஒரு நாளும் விண்ணரசில் நுழைய மாட்டான். தேவனே தேவனே என்று அழைக்கிறவன் ஒரு நாளும் விண்ணரசில் நுழைய மாட்டான். அப்ப உரிமை பாராட்டணும். யார் ஒருவன் அவரை உரிமையாக அதிகாரத்தோடு பற்றி பிடித்துக் கொள்கிறானோ அவனுக்கு விடுதலை. ஆமென். தாய் தகப்பனை பற்றி பிடித்துக் கொள்கிறோம். ஆனால் திருமணமான பின்பு அவர்களை உதறி தள்ளி விடுவோம். அதற்காக அடைக்கல பட்டணங்கள் கொஞ்சம் நாலஞ்சு பேர் வச்சிருக்கிறாங்க. நான் அங்கே வரல. ஆமென். இதுபோல இங்கேயும் என்ன அப்படின்னா, தேவைப்படும் போது ஆண்டவரே, கர்த்தாவே, தேவனே, யாவே, யாசுவாவே, இயேசுவே, குமாரனே, பிதாவே அழைக்க ஆரம்பிச்சிருவோம். தேவை முடிஞ்சது, அவர் அனாதாசிரமத்தில் விட்டுருவோம். இதான் நடக்குது. என்ன பண்றது? தயவு செய்து சொல்றேன், நீ அவரை உறுதியாய் பிடித்து கொண்டால், உறுதியாய் பற்றி பிடித்து கொண்டால் தேவன் உன்னை உயர்த்துவார், வெட்கப்படுத்த மாட்டார். அல்லேலூயா.